மண் சரிவை தொடர்ந்து சாலைகளில் தடைகள் நீக்கம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைகிறது. கடந்த தினங்களில் பெய்த கனமழையில்தான் மூணாறில் பல்வேறு சாலைகள் மண் சரிவில் தடை ஏற்பட்டுள்ளது. கடந்த தினங்களில் பெய்த கனமழையில்தான் மூணார் தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில் வந்தது. பல்வேறு இடங்களில் சாலைகளில் மண் சரிவு ஏற்பட்டு போக்குவரத்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டிருந்தது. ஆனால் பல இடங்களில் இனி முழுமையாக போக்குவரத்து சரி செய்யப்படவில்லை. மூணார் பள்ளிவாசலில் சாலையில் மண் சரிவு ஏற்பட்டு போக்குவரத்து தடை ஏற்பட்டிருந்தது. மூணார் உடுமலைப்பேட்டை மாநில நெடுஞ்சாலையில் பல்வேறு இடங்களில் தான் மண் சரிவு ஏற்பட்டன. இவைகளில் பல பகுதிகளில் முழுமையாக மண்கள் நீக்கம் செய்யப்படாததை தொடர்ந்து ஒரு வாகனங்கள் மட்டுமே தற்பொழுது கடந்து செல்ல வேண்டிய நிலை உள்ளது. லாக்அவுட் கேப்பில் மிகப்பெரிய அளவு மண் சரிவு ஏற்பட்டது. இந்த பகுதியில் இனியும் முழுமையாக மண்களும் பாறைகள் நீக்கம் செய்யப்படாததை தொடர்ந்து இதன் வழியாக உள்ள போக்குவரத்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளது. மூணாறில் மேல் சிகிச்சைக்காக பல்வேறு இடங்களுக்கும் சுற்றுலா பயணிகள் உட்பட உள்ளவர்கள் கடந்து வரக்கூடிய சாலைதான் இவைகள். தற்பொழுது இந்த சாலைகள் மிகப்பெரிய அளவு தடை ஏற்பட்டுள்ளது. மூணாரின் வளர்ச்சியையும் பாதிக்கிறது.
கடந்த முப்பதாம் தேதி பெய்த கனத்த மழையினால் மூணார் பகுதியில் உள்ள சாலைகளெல்லாம் மண்ணிடிச்சல் உண்டாகி ரோடெல்லாம் மொத்தம் பிளாக் ஆகப்பட்டிருந்துச்சு. பொதுவாக மூணாறுலேருந்து அடிமாலி போகக்கூடிய சாலைகளும், அதே போல் மூணாறிலிருந்து மறையூர் உடுமலைப்பேட்டை போகக்கூடிய சாலைகள், அதே போல் மூணாறிலிருந்து தேனி மதுரை போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைகள் எல்லாம் பூர்ணமாக பிளாக் ஆகப்பட்டும், ஆனால் இப்போ மூணாறுலேருந்து அடிமாலி போகக்கூடிய பள்ளிவாசல் பகுதியில் மாத்திரம்தான் பூர்ணமாக அந்த மண்ணிடிச்சல் எல்லாம் பூர்ணமாக மாற்றப்பட்டு இருக்கிறது. மூணாறுலேருந்து மறையூர் போகக்கூடிய பகுதிகளில் ஒரு வண்டி கடந்து போகக்கூடிய மாத்திரம்தான் புளோக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. பூர்ணமாக மண்ணுகளை மாற்றப்படவில்லை. அதே போல் தேனி டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் கேப் ரோட்டில் கேப் ரோட்டில் முப்பதாம் தேதி புளோக்கான ரோடு இதுவரை கேப் ரோட்டில் மாற்றப்படவில்லை. ஏன்னா மூணாறில் தோட்டத் தொழிலாளருடைய மெடிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு தேனி காணா விளக்கும் மதுரை மெடிக்கலுக்கு தான் போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எனவே சம்மந்தப்பட்ட பிடபிள்யூ அதிகாரிகள் உடனடியாக முன்வந்து இந்த கேப் ரோட்டுடைய புளோக்கையும் மாற்றி மூணார் பகுதியில் உள்ள மண்ணிடிச்சலில் இருக்கக்கூடிய அந்த புளோக்குகள்லாம் உடனடியாக மாற்றி தரணும் என்று தான் மூணாருடைய பொது ஜனங்களுடைய ஒரு கோரிக்கை.
News bureau, Munnar.